Hello viewers, welcome to our channel Job Journey Tamil. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்து சமய அறநிலைத்துறையில இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நம்ம சேனலில் ப்ரொவைட் பண்ணுற சர்வீசஸ் பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரோ பார்த்துடலாம். நம்ம சேனலில் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஆன்லைன் மூலியமா நாங்கள் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Birth certificate, income certificate, nativity certificate, community certificate, first graduate certificate, government services like PAN card apply பண்ணுறது, ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுறது, ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது, ரேஷன் கார்டில் நேம் ஆட் பண்ணுறது, ரிமூவ் பண்ணுறது, ஆன்லைனில் ஈஸி பட்டா சிட்டா எடுக்கிறது, எஜுகேஷன் ரிலேட்டட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணி தரது, ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணி தரது, எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெனியூவல் பண்றது, ரெஸ்யூம் மேக் பண்ணி தரது, இது எல்லாமே நம்ம ஆன்லைன்லேயே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க நார்மலா உங்க பக்கத்துல இருக்க இ சேவை மையத்திலயோ ப்ரௌசிங் சென்டர்லயோ போய் இதெல்லாம் ஏதாவது அப்ளை பண்றப்ப உங்ககிட்ட 100 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனா நம்ம சேனல்ல நீங்க ஆன்லைன் மூலியமா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி எங்கிட்ட பண்ணிக்கிறப்ப ஜஸ்ட் 49 ருபீஸ்க்கு நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வீட்ல இருந்தபடி நீங்க எதுக்கு அப்ளை பண்ணணுமோ அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் நீங்க வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கனாலே போதும், நாங்க ஆன்லைன்ல உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். இணைய சேவை இனிய சேவை.
இந்து சமய அறநிலைத்துறையில இருந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்க ஸ்ரீரங்கம் கோயில், அதை சுற்றி உள்ள கோயிலில் இருக்க காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு இந்து மதத்தை சார்ந்த 18 வயசுல இருந்து 45 வயசுக்கு உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். இந்த பணிக்கு நேர்காணல் மூலம் தேர்வு செய்யறாங்க. மொத்தம் 14 விதமான பதவிகள் அறிவிச்சிருக்காங்க. இந்த 14 விதமான பணிகளுக்கு மொத்தம் 31 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இளநிலை உதவியாளர், கூர்க்கா, திருவலங்கு, கால்நடை பராமரிப்பாளர், பெரிய சன்னதி வீரவண்டி, இது போன்ற மொத்தம் 14 விதமான பணிக்கு 31 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இடைநிலை உதவியாளருக்கு 18,500ல இருந்து 58,600 வரையும் சம்பளம் விகிதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு ஒரு பணிக்கும் ஏற்ற மாதிரி சம்பளம் சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு குறைஞ்சபட்ச தகுதியா தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருக்கணும். மேலும் ஒரு சில பதவிகளுக்கு யாதொரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள்ல இது தொடர்பாக ஏதேனும் ஒரு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இதுல அந்த திருக்கோயிலோட தேவைக்கு ஏற்ப காலி பணியிடங்களை கூடவும் குறையவும் செய்யலாம்னு கொடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்க விண்ணப்பிக்கணும்னா இந்த திருக்கோயிலேருந்து வெளியிட்டிருக்க பணி விண்ணப்ப படிவத்தை நீங்க ஃபில் பண்ணி இதுக்கு கேட்டிருக்க சான்றிதழையும் இணைச்சி இதுல கொடுத்திருக்க முகவரிக்கு நீங்க நேரா போயோ அல்லது அஞ்சல் மூலியமாகவோ விண்ணப்பிக்கலாம். இந்த அப்ளிகேஷனை இப்போ எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். இங்க புகைப்படம்னு இருக்க இடத்துல உங்களோட ரீசெண்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை இங்க ஒட்டிடுங்க. பெயர்னு இருக்க இடத்துல உங்க நேமை எழுதிடுங்க. தகப்பனார் பெயர்ல அப்பா நேமை எழுதிடுங்க. தாயார் பெயர்ல உங்க அம்மா நேமை எழுதிடுங்க. முகவரின்னு இருக்க இடத்துல உங்க ஆதார்ல இருக்க அட்ரஸை எழுதுங்க. அலைபேசி எண்ணில் உங்க ஃபோன் நம்பரை எழுதுங்க. வாட்ஸ்அப் எண்ணில் நீங்க உங்க ஃபோன் நம்பர்லேயே வாட்ஸ்அப் வச்சிருந்தீங்கன்னா அதே நம்பரை இங்க எழுதிடுங்க. மின்னஞ்சல் முகவரியில உங்களோட அட்ரஸை எழுதிடுங்க. பிறந்த நாள் வயது சான்றிதழ்னு இருக்க இடத்துல உங்க டேட் ஆஃப் பர்த் எழுதிட்டு ஸ்லாஷ் போட்டு உங்க வயசையும் மென்ஷன் பண்ணிடுங்க. கல்வி தகுதி இருக்க இடத்துல உங்களோட குவாலிஃபிகேஷனை எழுதிட்டு அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டையும் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருங்க. தொழில்நுட்ப கல்வி ஏதாவது நீங்க கற்றுருந்தீங்கன்னா கம்ப்யூட்டர் எப்படி ஆப்ரேட் பண்றது, அதே மாதிரி சர்டிஃபிகேட் ஏதாவது நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட நேம் அங்கே எழுதிட்டு சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணிடுங்க. பள்ளி கல்லூரி மாற்று சான்றிதழ்னு இருக்க இடத்துல உங்க டிசியில இருக்க நம்பர் அங்கே எழுதிட்டு உங்க டிசியோட ஜெராக்ஸையும் வச்சிருங்க. ஜாதி சான்றிதழ்னு இருக்க இடத்துல உங்க ஜாதி சான்றிதழ் நம்பரை எழுதிட்டு சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணிடுங்க. வகுப்புன்னு இருக்க இடத்துல நீங்க ஓசியா, பிசிஆர், எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்னு இருக்க இடத்துல நீங்க பிசினா பிசியை டிக் பண்ணுங்க, ஓசினா ஓசியை டிக் பண்ணிடுங்க. வாக்காளர் அடையாள எண் அட்டை எண்ணுன்னு இருக்க இடத்துல உங்க ஓட்டர் ஐடியில இருக்க நம்பர் எழுதிட்டு உங்க ஓட்டர் ஐடியும் அட்டாச் பண்ணிடுங்க ஜெராக்ஸை.
ஆதார் அடையாள அட்டை எண்ணுன்னு இருக்க இடத்துல உங்கள் ஆதார் நம்பர் எழுதிட்டு உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸையும் அட்டாச் பண்ணிடுங்க. உடற்தகுதி சான்றுன்னு இருக்க இடத்துல உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கி அதையும் அட்டாச் பண்ணிடுங்க. நன்னடத்தை சான்றுன்னு இருக்க இடத்துல உங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் உள்ள நம்பரை எழுதிட்டு அது ஜெராக்ஸ் வச்சிருங்க. முன் அனுபவம், இந்த வேலையில் வேற எங்கேயா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் நம்பர் எழுதி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணிடுங்க. இதர தகுதிகள், உங்களுக்கு வேற என்ன தகுதி ஏதாவது இருந்ததுன்னா அதை இங்கே என்னன்னு எழுதிட்டு அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணிடுங்க. இங்கே விண்ணப்பத்தோட கையொப்பம்ல உங்கள் சைனை போட்டுருங்க. இங்கே டேட்டு ஃபில் பண்ணிடுங்க. இதை ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு எல்லா சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸையும் பின் பண்ணி இதில் கொடுத்துருக்க அட்ரஸுக்கு நேரில் போயோ அல்லது தபால் மூலியமாகவோ விண்ணப்பிச்சிருங்க. இது கீழே இந்த பணிகளுக்கு பொதுவான தகுதிகள் என்னென்ன இருக்கணுங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. தமிழ் நன்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்து மதத்தை சார்ந்த இறை நம்பிக்கை உடையவராக இருத்தல் வேண்டும். 1/7/2025 அன்று 18 வயசு உங்களுக்கு பூர்த்தியாக இருக்கணும். 45 வயசுக்கு உள்பட்டவராக இருக்க வேண்டும். நிர்வாக காரணங்களால பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து கூடவோ குறையவோ செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலே கொடுத்துருக்க ஃபார்மை அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி அவங்களோட ஃபோட்டோவோட சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பணியிடத்துக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் அதில் கொடுத்துருக்க பணியிடங்களுக்கு 2-3 போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மேலும் இதேமாரி ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃபோட லிங்க் நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த மாரி ஜாப் ரிலேட்டட் நியூஸஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.